வணக்கம் நண்பர்களே. லைவ் நல்லா போயிட்டு இருக்கும்போது கட் ஆயிடுச்சு. அது ஒரு விஷயம் நமக்கு கிடைச்சதுல. ஒரு விஷயம் நான் என்னன்னா, நம்மை அடிக்க நினைப்பவரை நம்மளை அடிக்க முடியாதவாறு நம்மை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த லைவ்ல நம்ம பேசணும். அடிக்க நினைக்கிறவங்க மிகப்பெரிய பலசாலியாக இருந்தாலும், கடுமையானவர்களாக இருந்தாலும், அந்த இடத்துல அவங்க நம்மளை தாக்க முடியாத அளவுக்கு நம்மளை உருவாக்கி கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம அதில் சொல்ல வந்தோம். அப்போ திடீர்னு கட் ஆயிடுச்சு. இது ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம இதில் என்ன சொல்ல போறோம்னா, ரொம்ப முக்கியமாக புரிஞ்சுக்கணும். இந்த ஜனனத்தில் நாம் வாடகைக்கு தான் வந்திருக்கோம். எல்லாருமே இங்கே நிரந்தரமாக வாழ்ந்துட போகிறதில்ல. அதை மனசில் வச்சுட்டு கொஞ்சம் வாழ்ந்தோம்னாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா யாருமே இங்கே நிரந்தரமாக வாழ போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். நிறைய இடங்கள்ல நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, அண்ணன், தம்பி, சொந்தம், பந்தம், உறவுகள் எல்லாம் நம்ம ஏதோ ஒரு வகையில் தாக்குகிறது அல்லது மரியாதை இல்லாமல் பார்க்கிறது அல்லது நமக்கான மரியாதையை கொடுக்கல, நம்மளை ஏதோ சீப்பா நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் மனசுல எண்ணங்கள் இருக்கு. அவங்க சொன்ன விஷயத்தை நான் நிறைய கேட்டிருக்கேன். நீங்க இது இப்ப மட்டும் இல்லைங்க, 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ராமாயணத்துல மகாபாரதத்துல அந்த சம்பவம் நடந்திருக்கு. பங்காளி சண்டைகள், விரோதங்கள், சொத்துக்காக, இடத்துக்காக, நிலத்துக்காக சண்டை, துரியோதனனுக்கும் பாண்டவர்களுக்கு நடந்த கடுமையான போர், இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த கடுமையான போரினுடைய விளைவினால வந்த பிரச்சனைகள் நிறைய ஏராளம், அதை நம்ம சொல்ல முடியாது. இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ல நம் மக்கள் மீது நம்மளோட இருக்கக்கூடியவங்க நம்மளை அடிச்சிடணும், தொலைச்சிடணும், வாழ விடக்கூடாது இவனை அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அவங்க நினைக்க முன்னையே அவங்க நம்மளை அடிக்க முடியாத அளவுக்கு நம்ம வளர்ந்து காட்டணும். இது நம்ம எந்த அடிப்படையில் நம்ம மனசை தேத்திக்கணும், எடுத்துக்கணும். கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் சாஸ்திரங்கிறது ஒரு பக்கம் இருக்கும். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் ஜோதிடத்தை நம்பி போகிறோம். ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த மகாபாரத காலத்திலேயே சகாதேவன் அப்படிங்கிற ஒரு ஜோதிட சக்கரவர்த்தி இருந்தார். அது நம்ம எல்லாரும் அறிந்த விஷயம். அவர் அத்தனை விஷயத்தையும் அறிந்திருந்தார். இப்பவும் எல்லாரும் ஜாதகத்தை தூக்கிட்டு ஜோதிடர்கிட்ட போய் நம்ம என்ன கேட்குறோம்? என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், என்னை இந்த உறவுகளும் சரி சொந்தங்களும் சரி மதிக்கலை, பிரச்சனையோடு வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்கள பார்க்குறோம். இது நிறைய தான் நடக்குதுல்ல. இதில் ஒரு ஒரு விஷயம் மட்டும்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். காய்க்கிற மரத்தில் கல்லடி படும். நிறைய மாங்காய் காய்ச்சிருக்குன்னா போகிற வரவங்களாம் எறிவான். எதற்காக? அந்த மரத்தில் இருக்கக்கூடிய காயை கனியை பிடுங்கி சுவைப்பதற்காக. ஆனால் அத்தனை அடியையும் வாங்கி கொண்டு அந்த மாமரம் பூத்து குலுங்கி காய்த்து கொண்டுதான் இருக்கிறது. அது பெரிய தான தர்மத்தை செய்கிறது. இது போன்ற ஒரு விஷயத்தை நம்ம நிறைய கேட்கலாம். கிருஷ்ண பரமாத்மா ஒரு விஷயத்த சொன்னார். என்ன சொன்னார்னா, அர்ச்சுனன் கிருஷ்ணரை பார்த்து கேட்கிறார், கண்ணா, நான் எவ்வளவு உன்னோடு நெருக்கமாக இருந்தாலும் உனக்கு கர்ணனைத்தான் பிடிக்கும் என்கிறார். அப்போது கர்ணன் சொன்னார், கிருஷ்ண பரமாத்மா சொன்னார், அப்படியெல்லாம் இல்லை, உங்களை எல்லோரையும் நான் ஒன்றாகத்தான் பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு எல்லா வகையிலும் கர்ணன் தான் உயர்ந்தவன் என நினைக்கிறீர்களே, அப்படி என்னை விட அவன் எந்த வகையில் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர்கிட்ட அர்ஜுனன் சொன்னார். அப்போ கிருஷ்ணர் சொல்றாரு, உனக்கு ஒரு போட்டி வைக்கிறேன், அப்போ உனக்கு என்னன்னு தெரியும் அப்படின்னு. 2 தங்க சுரங்கம்னா தங்க பேழைகள் வந்து 2 பக்கமும் குமிஞ்சிருக்கு. அப்போ அர்ஜுனனை பார்த்து சொல்கிறார், இந்த தங்கத்தை எல்லாருக்கும் சரிபாதியாக பிரித்து கொடு இந்த கிராமத்தை சேர்ந்த மக்களுக்கு அப்படின்னு. இந்த தங்க பேழை உனக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டார்.
அப்போ அங்கே அர்ச்சுனன் அந்த தங்கத்தை எல்லாம் எடுத்து அளந்து ஒவ்வொருத்தருக்கும் பிரித்து கொடுக்குறாரு. முடியல, அது அவ்வளவு குவியலா இருக்கு. கொஞ்சம் ஓய்வெடுத்து அதன் பிறகு நான் தருகிறேன்னு நிறுத்திட்டு கண்ணன் சொல்லுவார், ரொம்ப முடியலையே, இன்னும் இவ்வளவு இருக்கே, நான் எப்போ முடிக்க போறேன், எனக்கு என்னால் முடியலையே கண்ணா அப்படின்னு சொல்லுவார். சரி, நீ இன்னொன்று பிரித்து கொடுக்க வேண்டாம், நான் செய்வதை மட்டும் நீ வேடிக்கை பார் அப்படின்னார். இப்போ உடனடியாக கர்ணனை கூப்பிட்டார். கர்ணன் வந்தார். என்ன மாதவா அப்படின்னு. இல்லை கர்ணா, இந்த 2 தங்கப்பேழையில் தங்கம் இருக்கிறது, இது உன்னை விட ஒரு சிறந்த ஆள் இதுக்கு இருக்காது, இந்த தங்கப்பிள்ளைகள் அனைத்தும் உனக்கே சொந்தம், இதை நீ இந்த கிராம மக்களுக்கு சரிபாதியாக பிரித்து கொடுத்து விடு அப்படின்னு சொன்னார். அப்படியா மாதவா, நன்றி அப்படின்ட்டு ஒண்ணுமே இல்லை போனாரு. அந்த கிராம மக்களை கூப்பிட்டாரு. இந்த தங்கப்பேழை உங்களுக்கு தான், யாருக்கு எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்ட்டு போயிட்டார். இப்போ இந்த இடத்துல அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்குமான வித்தியாசம் என்ன? தங்கத்தை நம்ம கொடுக்கணும், மக்களுக்கு நம்ம கையால் பிரித்து கொடுத்தா நம்மளை புகழ்ந்து பேசுவாங்க, அந்த புகழாவது நமக்கு கிடைக்கும்னு அர்ஜுனன் நினைச்சார். எனக்கு சொந்தமானது தான், பரவாயில்ல, இதை நான் அளந்து கொடுக்க மாட்டேன், உங்கள் தேவை எவ்வளவு இருக்கிறதோ தேவைக்கு தகுந்தவாறு எடுத்துக்கொள்ளுங்கள்னு போயிட்டே இருக்காருன்னு. இந்த விஷயத்தை கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனன் சொன்னார். உனக்கும் கர்ணனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? நீங்க எந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, ஒரு விஷயம் நாம் வெற்றி பெறுகிறோமா தோல்வி அடைகிறோமா அப்படிங்கிறத விட நாம் செய்யக்கூடிய விஷயம் எந்த அளவிற்கு ஒரு மக்களிடத்துல ஒரு பூரிப்பையோ மகிழ்ச்சியையோ ஏற்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் முக்கிய கவனம் இருக்கணும். இப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம், 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். இந்த இரண்டும் 11ம் ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டு இருக்கிற போது இவருக்கு பணம் காசு நிறைய வரும், நிறைய சம்பாதிப்பார், நிறைய செல்வம் சேர்க்க முடியும். சரி, அப்போ நிறைய பணமும் நிறைய காசும் இவருக்கு சேர்க்கிற போது இவர் தாராளமாக தான தர்மம் செய்வார் அல்லவா அப்படின்னா அங்கே ஒரு இடம் சிக்கலை தருது. லக்கணாதிபதி 9ஆம் இடத்து அதிபதியோடு சம்பந்தப்பட்டிருந்தால் தர்மஸ்தானத்தோடு இவர் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் பொருளாதாரத்தை கோவில் காரியங்களுக்கு, புண்ணிய காரியங்களுக்கு, மக்களுக்கு தானம் தர்மத்தை செய்வார். அப்படி இல்லை, லக்னாதிபதி 8ஆம் இடத்து அதிபதியோடு சேர்ந்திருக்கிறது, பாபக்கிரங்கள் சூழ்ந்திருக்கிறது, மாயமான வலையிலே சிக்கி அந்த பணத்தை தேவையற்ற வகையிலே விரயம் செய்யக்கூடியவராக மாறிடுவார். அதில் ராகு சுக்கிரன் சம்மந்தப்பட்டாலும் அப்படிதான் இருக்கும். ஒரு விஷயங்கள்ல நம்ம எல்லாரும் ஒன்றா பிறக்கிறோம். ஒருத்தர் என்னை அடிக்கணும்னு நினைக்கிறார், ஆனால் அவரை விட அவர் அடிக்க முடியாத அளவுக்கு நான் வளர்ந்து காட்ட வேண்டும், வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நான் எடுக்கிறேன். அப்ப நாம் தாக்குதலுக்கு உள்ளாகிறோம், மற்றவர்களால் தாக்கப்படுகிறோம், ஆனால் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம். எப்போது ஜெயிக்க முடியும்? இவர்கள் என்ன அடி நம்மை அடித்தாலும் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டுவதற்கான வாய்ப்பு நமக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னா, கண்டிப்பா உங்களுக்கு எப்ப கிடைக்கும்னா, நம் ஜாதகத்துல 9ஆம் இடத்ததிபதியுடைய திசையோ 5ஆம் இடத்துடைய அதிபதிய திசையோ அவர்கள் ஆட்சி உச்சம் பெற்று பலமாக இருக்கிற போது உங்களை தரம் தாழ்த்தி பேசியவர்கள், உங்களை அடித்து கீழே தள்ளிடணும்னு நினைச்சவங்க, நீங்க கீழே போயிடணும்னு நினைச்சவங்க கண்ணுக்கு முன்னாடி உயர்ந்து நிற்பீர்கள். உங்களை அடிக்கணும்னு நினைச்சவங்க கூட எட்டி பார்க்காத முடியாத உயரத்துல நிற்பீங்க. அதற்கு உங்களுடைய யோகமான திசைகளும் காரணமாக இருக்கும். சார், இதுல இன்னொரு விஷயம், பொதுவாகவே எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் இவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். வளர்ச்சியில் அவர்களுக்கு எந்த ஒரு சோர்வும் இல்லை. ஆனால் நம்மளால வளர முடியல, வளர்ச்சி அடைய முடியல, என்ன காரணமாக இருக்கும்? நீங்க லக்னாதிபதி, 5ஆம் இடத்த அதிபதி, 9ஆம் இடத்த அதிபதி ராகு கேதுகள் சாரங்களை பெற்று 6, 8 மறைஞ்சிருச்சுன்னா போராட்டம் நிறைந்ததாக மாறிவிடுகிறது வாழ்க்கை.
இந்த 2ம் 11ம் தான் பணத்தை கொடுத்து பணத்தை சேமிக்கிறது. பணம் ஒரு பக்கம் வருமானம் வந்தாலும் சேமிப்பு என்பது ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அப்போ பணம் வருமானம் வந்தாலும் சேமிப்பு இல்லாத போது அது நமக்கு பிரயோஜனமாக இருக்கிறது இல்லை. பணம் நமக்கு சேவிங் ஆகணும் அப்படிங்கிற போது இந்த 2ம் 11ம் சிறப்பாக இருக்கணும் நம்ம ஜாதகத்தில் நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். அப்போ நம்மை பின்னுக்கு தள்ள வேண்டும், நாம் பெரிய அளவுக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நாம் ஒரு பெரிய உயர்ந்த இடத்துக்கு வர்றதுக்கான காரணத்தை தருவது எதுன்னா இந்த 9ஆம் இடம். மாலை, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம். அந்த திசை வரணும், அவர் ஜாதகத்தில் பலமாக இருக்கணும், அந்த இடத்த நம்ம எட்டி பிடிச்சிட முடியும். இப்படி நிறைய இடங்கள்ல பாதிப்புகளோடு நாம் வாழ்வதற்கு காரணமாக இருப்பது நம் ஜாதகத்தில் 1, 5, 9 மறைவது. இந்த 5ஆம் இடம் என்பதை நான் சொல்லுவேன், பூர்வ புண்ணியம், புண்ணியத்தால் வரக்கூடிய பாக்கியம். இந்த 5ஆம் இடத்தினுடைய அதிபதி கெட்டு போச்சுன்னா குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசையும் நமக்கு கிடைக்காம போயிருது. குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசையும் நமக்கு கிடைக்கலன்னா நம்ம யார்கிட்ட போய் கேட்கறது? பொருளாதாரத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுப்பதே குலதெய்வம் தான். அப்போ அந்த குலதெய்வத்துடைய அருளும் ஆசையும் நமக்கு கிடைக்கலன்னா பிரச்சனை நமக்கு ஸ்டார்ட் ஆயிருது. பொதுவாக வாழ்க்கையில் நாம் நிறைய விஷயங்களை பற்றி சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இப்போ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்குவோம். உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும், உங்களை யார் பின்னுக்கு தள்ளினாலும் தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. மெய் வருந்த கூலி தரும் அப்படின்னு ஒரு விஷயம் நம்மகிட்ட இருக்கு. சார் எனக்கு லக்னாதிபதி மறைஞ்சிட்டாரு, 5ஆம் இடம் மறைஞ்சு போச்சு, 9ஆம் இடம் மறைஞ்சு போச்சு. அடிமேல் அடி. ஒரு தடவை ஒரு திசையில பாதிப்பு இருக்கிறது என்றால் அடுத்த திசை உங்களை உயர்த்தி கொடுக்கும். ஒருவரை 30 வயசுல உயர்த்தும், ஒருவரை 40 வயசுல உயர்த்தும், இன்னும் சில பேர் 50 வயசுல கூட உயர்த்தும். 50 வயசுக்கு மேல வீடு வாசலாம் கட்டி பெரிய உயரத்துக்கு வந்தவங்களா இருக்காங்க. இதற்கு காரணமும் நம் ஜாதகம் தான். எல்லாருக்கும் யோகம் உண்டா? உண்டு. எல்லோருக்கும் தோஷம் உண்டா? உண்டு. அப்ப ஏன் அவன் மட்டும் வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்கான்? அவனுக்கு சறுக்கல் இல்லை, தோல்விகள் இல்லை. நான் தோத்துட்டே இருக்கேன், சர்க்கிள் நடந்துகிட்டே இருக்கு. நல்ல திசா புத்திகள் நமக்கு வரல, லேட்டா வருது. அவர்களுக்கு சின்ன வயசுலேருந்து தொடர்ச்சியாக நல்ல திசை ஓடிட்டு இருக்கு. அது தொடர்ச்சியாக அவர்களை வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகுது. அதுதானே விஷயம். இப்ப இந்த வளர்ச்சியை நோக்கி போறதற்கான வாய்ப்புல சனி பகவான் நமக்கு மிகப்பெரிய சோதனையை கொடுக்கிறார் அப்படின்னா, சனிக்கு பிடிச்சது உழைப்பு. உழைப்பு தான் சார் தொழில்.
அந்த சனிக்கு பிடித்த உழைப்பை சரியான நேரத்தில் நம்ம முயற்சி பண்ணிட்டே இருக்கிற போது சனியை பார்த்து நமக்கு அள்ளி கொடுத்து போயிடுவார். சோதிச்சு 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 கடைசியாக இவன்ட்டு நம்ம மிஞ்ச முடியாதடான்னு தூக்கி கொடுத்து போயிடுவார். அந்த வளர்ச்சியை எட்டுவதற்கு கடினமாக உழைக்க வேண்டியிருக்கு. சார் சனி தசை எனக்கு நல்லாவே இல்லை சார், ஏழரை சனி நடக்குது எனக்கு நல்லாவே இல்லை சார் சொல்கிறாங்க இல்லையா? இவர்கள் டயத்தை ஃபாலோ பண்ணணும். சனிங்கிறது சோம்பேறித்தனம், அப்படியே போட்டு அமைக்கிறோம். எதுலையும் ஒரு ஈர்ப்பு இல்லாமல் டயத்தை கீப்பப் பண்ண முடியாது. அப்போ சனி தசை சனி புத்தி நடக்குது, ஏழரை சனி நடக்குதா, அப்போ நீங்கள் அதிகாலையில் எந்திரிச்சு குளிக்கணும். அதிகாலையில் நம்முடைய வேலையை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா சனி பின்னுக்கு நிற்பார், நம்ம முன்னுக்கு போயிடுவோம். அப்புறம் என்ன பாரு, இவன் உஷாரா இருக்கான், தைரியமா இருக்கான், செயல்பாட்டில் சரியா இருக்கான், வாழ்ந்துட்டு போறான் அப்படின்னு தட்டி கொடுத்துட்டு போயிடுவாரு. நிற்க மாட்டார் நம்மகிட்ட. அவருக்கு பிடித்த விஷயம் என்ன, அவருக்கு பிடித்த தெய்வங்கள் என்ன? ஆஞ்சநேயர் விநாயகரை வழிபாடு செய்து கொள்வதுதான். அவர் யார்? பிச்சைக்காரர், ஏழைகள், ஊனமுற்றோர். இவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய உதவியை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு மகான் அப்படின்னா சனீஸ்வர பகவான் தான். அப்போ யாரை பார்த்து நாம முதல்ல பயப்படுறோம்? கண்டிப்பா எல்லாரும் சனீஸ்வர பகவானை பார்த்து தான் பயப்படுறோம். ஏன் சனீஸ்வர பகவானுக்கு மட்டும் பயம்? தடங்கல் பண்ணுவார், தாமதப்படுத்துவார், நிறுத்தி வைப்பார், நீதி கேட்பார். அது பேர் நீதிமான் தானே. அப்ப நமக்கு தான் அது பிடிக்காத. நிறுத்தி வச்சாலோ, நீதி கேட்டாலோ, தடுத்தாலோ, தடங்கல் செய்தாலோ பிடிக்காத. அதை தான் அவர் செய்வார். அதனாலதான் அவருக்கு கருப்பு கலர், கருப்பு கோற்று, வழக்கு, வாதம். இதை ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி? உழைப்பு, நேர்மை, டயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது, ஏழைகளுக்கு உதவுவது, ஜெயிச்சிடலாம். என்ன சனியால் வரக்கூடிய கடுமையாக இருந்தால். நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி திசையில் சில பேர் பெரிய உயரத்துக்கு போயிடுவாங்க, டாப் லெவலுக்கு போயிடுவாங்க. குரு தசையும் சுக்கிர தசையும் மட்டும்தான் நமக்கு நல்லது செய்யும் நினைக்கிறது தப்பு. அந்த கிரகங்கள் கெட்டு போயிருந்தா கண்டிப்பாக அவங்களுடைய திசையில யாருக்கு நல்லது நடக்காது. ஆனால் சனி திசையில ராகு திசையில மிகப்பெரிய கொடி சொன்னாக வளர்ந்தவங்க உண்டு. ராகுடைய திசையில நிறைய அள்ளி கொடுத்த நிறைய பேருக்கு அது இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து, அதனுடைய அமைப்பை பொறுத்து, உங்கள் லக்கணத்தினுடைய நிலையை பொறுத்து. இங்க இந்த ராகு திசை காலங்கள்ல நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னா, அது என்ன செய்யும்னா, ஒரு மாயையான கிரகம், ஒரு மாயமான கிரகம், ஒரு மாயமான தோற்றத்தை உருவாக்கி நம்மளை அந்த மாய வலைக்குள்ள சிக்க வச்சு நிறைய அள்ளி கொடுக்குற மாதிரி கொடுத்து கொண்டு மாட்டி விட்டுருவார்.
ஒரு விஷயத்துல அள்ளி கொடுக்குறார் அப்படின்னா அந்த டயத்தை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். மாயமான வலையில, குடி போதையில, பெண்களோ ஆண்களோ தடம் மாறி போகக்கூடிய விஷயங்கள்ல நாம் ஈடுபடாமல் இருந்து நேர்மையாக நம்ம தொழிலை கண்டினியூ பண்ணி போயிட்டோம் அப்படின்னா ராகு திசையில மிகப்பெரிய செல்வத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிடும். இதுல இந்த தாத்தா பாட்டிங்கிற ஒரு விஷயத்தை தான் ராகுவை சொல்லுவோம். அப்ப பெரியவர்களை மதிப்பது, அப்பா அம்மா தாத்தா பாட்டிகளை இடம் ஆசீர்வாதம் வாங்குவது, இது ஒரு பெரிய சிறப்புங்க. இந்த ராகு திசை காலங்கள்ல நம்மை மிகப்பெரிய சிறுமைப்படுத்துகிறது, வேதனைப்படுத்துகிறது, கஷ்டப்படுத்துகிறதுன்னு வச்சுக்குவோம். இந்த காலகட்டங்கள்ல நாம் செய்ய வேண்டிய விஷயம், தாத்தா பாட்டிகள், அம்மா அப்பாவை பெற்றவங்க, அப்பா அம்மாவை பெற்றவங்க, இந்த இவங்களுடைய அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வஸ்திர தானம் செய்வது, அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, அவங்களுக்கு ஏதாவது ஒரு பணத்தை கொடுத்துட்டு அவங்கள்ட்ட 2 ரூபாய் நம்ம வாங்கிக்கிறது, இது ராகுட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு அர்த்தம். அப்ப இது நம்மை மிகப்பெரிய வளர்ச்சிக்கு எடுத்துட்டு போகுது. இப்படித்தான் நம்முடைய வாழ்வாதாரத்தை வளர்த்து மகிழ்ச்சிக்குள்ளாக்கி நம்ம அடிக்கணும், நம்மளை துவைக்கணும், நம்மளை கீழே தள்ளிடணும், வளர விடக்கூடாது அப்படின்னு யாரு நினைச்சாலும் சரி, அவர்களே எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு நாம் வளர்ந்து விட்டால் அவர்களால் நம்ம தொட முடியாது. அவனுக்கு கால நேரம் அப்படி சம்பாரிச்சுட்டு இருக்கான், நம்ம கால நேரம் இப்படி இருக்கே அப்படின்னு நினைக்கிறத விட தொடர்ந்து ஓடுங்க. உங்களுடைய இலக்கை அடையும் வரை ஓடணும் சார். சார் என்ன சார் ஓடுறது? ஜாதகம் பார்த்தா தான் நீங்கள் சோசியர், உனக்கு இப்போ கிரகம் சரியில்லை, அப்பா கிரகம் சரியில்லை, உனக்கு ராகு திசை ஓடுது, உனக்கு சனி திசை ஓடுது, உனக்கு ஏழரை சனி ஓடுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே. அதை பார்த்தே நாங்கள் வந்து அப்படியே சோர்ந்துட்டோமே, எங்கே ஓடுறது? நான் அடிக்கடி சொல்வது உண்டு நண்பர்களே, அடிக்கடி தேவையில்லாமல் ஜாதகத்தை பார்க்காதீர்கள். அடிக்கடி ஜாதகத்தை நம்பியே அமராதீர்கள். நீங்க நாம் தொடர்ந்து முயற்சி செய்கிற போது அது தெய்வமே துணை நிற்கும்னு சொல்லுவாங்க. எந்த கிரகத்தினுடைய தாக்குதலும் இருக்கட்டும், காலையில எந்திரிச்சு சாமியை கும்பிட்டு என்னுடைய குலதெய்வமே, என்னுடைய பூர்வ புண்ணியமே காப்பாற்று. பூர்வ புண்ணியம்னா முன்னோர்கள், குலதெய்வமும் முன்னோர்கள் தானே சொல்றோம். நீங்கள் ஆசீர்வதிங்கள், என்னை காப்பாற்றுங்கள். தினம்தோறும் நமக்கு அது ஒரு மந்திரமாகவே இருக்கணும்.
சாமி ரூம்ல போய் நின்று குளிக்கும் போதும் அதுதான் நமக்கு வார்த்தை. குலதெய்வமே என்னை காப்பாற்றுங்கள், எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்கள். அந்த தெய்வத்தினுடைய சக்தி ஆறா நம்மை சுத்தி கொண்டே இருக்கும். நமக்கு நெகட்டிவான விஷயங்கள் நடப்பதை தடுத்து கொண்டே இருக்கும். நாம வெற்றி பெற முடியும். இறைவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு பலமாக இருக்கிற போது நாம் எல்லாருமே செல்வந்தர்கள் தான், நாம் எல்லாருமே பணக்காரங்க தான், நாம் எல்லாருமே புண்ணியவான்கள் தான். ஆனால் மற்றவர்களை ஏளனம் செய்யாமல் இருப்பது, மற்றவர்களை தரம் தாழ்த்தி பேசாமல் இருப்பது, தன்னை விட மற்றவர்கள் இழிவானவர்கள் என்ற எண்ணம் நம் மனசுல வளராம பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க வாழ்க்கையில. இந்த விஷயத்தை நம்ம மனசுக்குள்ள விதைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம யாராலும் தாக்குதலுக்கு உள்ளாக்க முடியாது, யாராலும் நம்முடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது. கிரகங்களும் தெய்வங்களும் ஒரு பக்கம் இருக்காங்க, நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் அதை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. அதாங்க முக்கியங்க. நான் நிறைய பேர்கிட்ட சொல்றது உண்டு. நிறைய பேர் கேட்பாங்க, வசதியானவர்கள் தான தர்மங்களை செஞ்சிடறாங்க, எங்கிட்ட அந்த அளவுக்கு தானமோ தர்மமோ பண்ற அளவுக்கு வசதி இல்லை, நாங்க என்ன பண்றது? இது சரியான கேள்விதானே? வசதியானவன் பணக்காரன் தன்னை வளர்த்துக் கொள்வதற்கு, இன்னும் புகழ்ந்து கொள்வதற்கு, தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்துவதற்கு ஒரு பெரிய மேடையை போட்டு பல ஆயிரங்கள் செலவழிச்சு ஒரு பெரிய அளவுல தான தர்மங்கள் பண்றாங்க. அது ஒரு விளம்பரமாவே இறங்கி போச்சு. நாங்கள் ஏழைகள், நாங்களும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று இறைவன்கிட்ட கேட்கிறோம். நாங்கள் என்ன செய்தால் வளர்ச்சி அடைய முடியும்? நான் மக்கள்கிட்ட சொல்றேன் நண்பர்களே, விநாயக பெருமானை என்னோடு சேர்ந்து இங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அவர் கைகூட்டி உங்களுக்கு கைகூப்பி உங்களுக்கு ஆசீர்வாதம் சொல்லிட்டு இருக்காரு. மகாலட்சுமி தேவியையும் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இதை நான் சொல்வது என்னன்னா, விநாயக பெருமான் இருக்கக்கூடிய இடத்துக்கு போங்க. அந்த இடத்துல பச்சரிசியும் வெல்லமும் கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி எடுத்தா கூட போதும். அதை மரத்தை சுத்தி போடுங்க. ஆயிரக்கணக்கான எறும்புகள் அதை எடுத்துக்கொள்ளும். ஆயிரக்கணக்கான உயிர்களுக்கு நாம் தானம் செய்யணும். தானம் செய்ய வேண்டும் என்று சொன்னார்களே தவிர அது மனிதர்களுக்குத்தான் என்று இல்லை. ஜீவராசிகள் யாருக்கு கொடுத்தாலும் அது தானம் தான், தர்மம் தான். இப்படி இந்த பச்சரிசியும் வெல்லமும் கலந்து மரத்தடிகளை சுத்தி போட்டுட்டு, இந்த விநாயகர்னா யாருன்னா பிரபஞ்சம் அப்படிம்போம். பிரபஞ்சம் தான் விநாயகர்.
நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இதனால் உருவாக்கப்பட்டவர் தான் இந்த பிரபஞ்ச உலகமே அவர்தான். அவர்கிட்ட போய் அமர்ந்து, ஐயா என்னுடைய வந்த வினையும் போகணும், வரக்கூடிய வினையும் போகணும், நான் வாழ்க்கையில முன்னேறி வரணும், எனக்கு வரக்கூடிய கிரகத்தை எல்லாம் தொலைச்சிட்டு என்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க ஒரு வழியை கொடுங்கள் ஐயான்னு வேண்டிட்டு அவரை சுற்றி வலதுபுறம் 3 தடவை, இடதுபுறமாக 3 தடவை சுற்றிட்டு ஒரு தேங்காயை சிறு தேங்காய் உடைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய தோஷங்கள் எல்லாம் அன்னைக்கே அத்து போயிடும். இதை 8 சனிக்கிழமை செய்தாலும் எவ்வளவு பெரிய கடுமையான தோஷங்களாக இருந்தாலும் அதுல நம்ம வெளியே வந்துடுவோங்க. இது சாதாரண விஷயமாக உங்களுக்கு தோணலாம். எத்தனை பேருக்கு திருமணம் தடையாக இருந்தவர்களுக்கு நடந்திருக்கிறது என்பதற்கான பரிகாரமே இதுதாங்க. அத்தனை பேருக்கும் திருமணம் நடந்திருக்கு, அவ்வளவு பேர் வாழ்க்கையிலையும் மாற்றம் நடந்திருக்கு. இதை நான் சொல்லி இருக்கிறேன். ஏன் விநாயகர் மீது அவ்வளவு முக்கியத்துவம் செலுத்துகிறீர்கள் கூட நீங்க கேட்கலாம். விநாயகரே ஒரு சாமியாருங்கிறாங்க. அவர் ஒரு குளத்தங்கரையில் போய் உட்கார்ந்து என் அம்மாவை போல எனக்கு மனைவி வேணும்னு கேட்டு உட்கார்ந்துருக்கார் ஒரு பிரம்மச்சாரின்னு சொல்றாங்க. அவர்கிட்ட போய் திருமணம் நடக்கணும்னு கேட்டா நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அவருக்கு சித்தி புத்தி என்ற 2 மனைவிகள் இருக்கிறது என்பது கணேச புராணத்தினுடைய வரலாறுல இருக்கு. அவர் குளத்தங்கரையில் அமர்ந்திருப்பதற்கு ஏதோ ஒரு கதை இருக்கிறது, அதை மாற்றி கதை சொல்லி இருக்கிறார்கள். இது ஏன் இந்த குளத்தங்கரையில் அவர் வந்து உட்கார்ந்திருக்காருன்னா, குழந்தை இல்லாதவர்கள் இந்த அரச மரத்தடியில் அவர் உட்கார வச்சதுக்கான காரணம் தான். குழந்தை இல்லாதவர்கள், திருமணம் ஆகாதவர்கள் அந்த குளத்துல இருக்கிற தண்ணியை வந்து பிள்ளையாருக்கு ஊற்றிட்டு அப்படியே ஒரு 7 தடவை அவரை சுற்றி கும்பிட்டு போவாங்க. திருமண தடை உள்ளவங்களுக்கு திருமணம் நடந்துரும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்துரும். இந்த அரச மரத்தினுடைய மகிமையே அங்கே இருக்கு. இப்போ இதை நம்ம ஆளுங்க என்ன திருச்சி விட்டுட்டாங்கன்னா, பிள்ளையாருக்கு கல்யாணமே ஆகலை, அம்மா மாதிரி பொண்ணு வேணும்னு தண்ணி எடுக்க வர பொண்ணுலாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு, என்னைக்கு அம்மா மாதிரி அழகான பொண்ணு வரத அவர் திருமணம் பண்ணுறது, அதுக்காகத்தான் அவர் குளத்தங்கல்ல உட்காந்துருக்காருன்னு சொல்லி ஒரு கதைகளை சொல்லுவாங்க. அதுவெல்லாம் நிசம் அல்ல. இந்த வாழ்க்கை, இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்திருப்பது மிகவும் அழகானது. இந்த அழகான வாழ்க்கையை வாழ வேண்டிய கடமை நமக்கு இருக்கு.
அதை விட்டுட்டு அவங்க பேசுனாங்க, இவங்க பேசுனாங்க, இவங்க இதை சொன்னாங்க, அவங்க அதை சொன்னாங்கங்கிற விஷயத்துக்குள்ள நம்ம போக வேண்டாம். உண்மை அதுதானுங்க. ஆகையினால நம்முடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கு எது சிறப்பாக இருக்குமோ அதை நோக்கி நம்ம பயணம் செஞ்சாலே சிறப்பு தாங்க. ஆக இந்த ஜனனத்தில் நாம் பிறந்திருக்கக்கூடிய வாழ்க்கையை முழுசாக வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும், சந்தோஷமாக வாழணும். நம்மளை அடிக்கணும், நம்மளை அழிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கண்ணுக்கு முன்னாடி அவர்கள் தொட முடியாத உயரத்தை நம்ம தொடணும். நம்மளை தொட்டு பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம வாழணும். அதற்குரிய வாழ்வாதாரத்தை நோக்கி நம்ம பயணம் இருக்கணுமே தவிர மற்றவர்களை பழிவாங்க வேண்டும், மற்றவர்களை கெடுக்க வேண்டும், மற்றவர்களை வதம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு துளியளவும் இல்லாமல் இருந்தாலே வாழ்க்கையில், வாழ்வாதாரத்தில், பொருளாதாரத்தில் ஜெயிச்சிருவோம். மகாலட்சுமியினுடைய அருளும் விநாயக பெருமானுடைய துணையும் உங்களுக்கும் எனக்கும் கண்டிப்பாக இருக்கும். நிச்சயமாக கண்டிப்பாக இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கட்டும். அந்த இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்களோ கிரகங்களோ அத்தனையும் விலகி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பெருகட்டும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. இதை பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஜாதகம் பார்க்க நினைக்கக்கூடியவங்க 95 97 35 41 37ங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.